டாக்ஸ் வளர்க்குறோம் அப்படின்னாலே முதல்ல எப்படி டாக்ஸ் நம்ம கூட இத்தனை நாள் இத்தனை வருஷம் ட்ராவல் ஆக ஆரம்பிச்சது, ஏன் நம்ம கூட டாக்ஸ் இருக்குன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ரொம்ப வந்து நெகட்டிவான விஷயங்கள் ட்ராவல் பண்ண ஆரம்பிக்குது. இந்த மாதிரி டாக்ஸ்னாலே கடிக்கும், அட்டாக் பண்ணும், ஃபெரோசியஸாக இருக்கும். நிறைய பேர் ஆடு மாடுக்கு முன்னாடிலேருந்து இருபதாயிரம் வருஷமாக நம்ம கூடவே ஃப்ரெண்ட்ஸாகவே தான் இருக்காங்க. டாக்ஸ் இல்லைன்னா மனுஷங்க இந்நேரம் உயிரோடு இருப்பாங்களானே சொல்ல முடியாது. பேசிகிட்டே இருப்பாங்க. இப்போ கூட பேசிகிட்டே இருக்கான் பாருங்க. எதுனாலும் வோக்கலாக தான் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. பாடி லாங்குவேஜோட இவங்களுக்கு பேசினா தான். டெய்லி ஈவினிங் ஆச்சுன்னா ஒரு எல்லா டாக்ஸும் சேர்ந்துட்டு ஒரு பாட்டு மாதிரி பாடுவாங்க. ஒன்று பண்ணாதன்னு சொன்னால் வேணுன்ட்டே அதிகமாக பண்ணுவாங்க.
ஆ.
அந்த மாதிரி அடமென்சி கொஞ்சம் இருக்கும்.
பயங்கர நாட்டி, ஹைப்பர். ஆனா கிட்ஸ் கூட பயங்கரமா செட் ஆயிடுவாங்க. கிட்ஸ்னா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மற்ற டாக்ஸ் மிஸ் பண்ணா வாலாட்டும், பயங்கர குதிக்கும், எக்ஸைட் ஆவாங்க நம்ம பார்த்து. இவங்க வந்து லிட்டரலா இன்னொரு பர்சன் மாதிரி, ஹியூமன் மாதிரி அழுவாங்க, புலம்பி தள்ளிரும். இப்போ நீங்க ஒரு ஒன் டே பார்க்காம இன்னொரு டே போறீங்க அப்படின்னா
சிமிலர் சவுண்டிங் வேர்ட்ஸ் வந்துட்டு நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம்னா அதை ரிப்பீட் பண்ண கூட கற்றுவாங்க. I love யூன்னு சொல்லிகிட்டே இருந்தால் அதே மாதிரி சொல்லுவாங்க. ஹலோ சொல்லிகிட்டே இருந்தால் சொல்லுவாங்க. ரொம்ப வோக்கலான ப்ரீடுன்றனால அது ரொம்ப பண்ணுவாங்க.
three four year old kids எல்லாம் பிஹேவ் பண்ணுவாங்கல்ல, இப்போதான் இதுதான் அந்த மாதிரி தான் இவங்க பண்றது.
திட்டுனா கோவம் வந்துடும். அந்த மாதிரிலாம் வெஜிடேரியன் சொல்லி வர்றது தான் ரொம்ப அக்ரெசிவாக இருக்கும். அந்த மாதிரி ப்ரீட்ஸ்க்கு நான்வெஜ் நம்ம கொடுக்க ஆரம்பிச்சோம்னாலே கொஞ்சம் காம் ஆயிடுவாங்க.
முக்கால்வாசி பிஹேவியரல் இஷ்யூஸ் வந்து ஆம், அவங்க டயட் மாற்றினோன்னுமே அது டோட்டலாகவே இல்லாமல் ஆயிருக்கு. ஆஹ் நிறைய பேர் வெறும் பியோர் வெஜிடேரியன், கர்ட் ரைஸ் மட்டும்தான் அப்படிலாம் சொன்னால் அவங்களுக்கு அதில் ப்ரோட்டீன் இல்லை, அவங்களுக்கு தேவையான நியூட்ரியன்ஸ் எதுவுமே பெருசாக இருக்காது. அந்த டாக்ஸோட பிஹேவியர்
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Amita Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேங்க.
நல்லா இருக்கும் ப்ரோ.
இப்போ வந்து எல்லாருக்குமே இந்த டாக்ஸ் வந்து வளர்க்கணும்னு ரொம்ப ஆசை. இப்போ ப்ரீட்லேயே நிறைய ப்ரீட்ஸ் இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த டாக்ஸோட எவால்யூஷன் பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக. இப்போ வந்து நம்ம டாக்ஸ் வளர்க்குறோம் அப்படின்னாலே முதல்ல எப்படி டாக்ஸ் நம்ம கூட இத்தனை நாள் இத்தனை வருஷம் ட்ராவல் ஆக ஆரம்பிச்சது, ஏன் நம்ம கூட டாக்ஸ் இருக்குன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ ரொம்ப வந்து நெகட்டிவான விஷயங்கள் ட்ராவல் பண்ண ஆரம்பிக்குது. இந்த மாதிரி டாக்ஸ்னாலே கடிக்கும், அட்டாக் பண்ணும், ஃபெரோஷியஸாக இருக்கும். நிறைய பேர் வாங்குறதுக்கே பயப்படுறாங்க. டாக்ஸ் வந்து நம்ம கூட ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தே நம்ம எப்போ ஆடு மாடு வளர்க்க ஆரம்பித்தோம், எப்போ விவசாயம் பண்ண ஆரம்பித்தோமோ அதுக்கு முன்னாடிலேருந்தே டாக்ஸ் நம்ம கூட இருக்குது. இப்போ நம்ம வந்து அதுக்கு முன்னாடி நம்ம விவசாயம் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்துட்டு ஹண்டர் கேதரர்ஸாக வாண்டரர்ஸாக தான் இருந்தோம். இங்கே எங்கேயும் போயிட்டுருப்போம், கிடைக்கிறத வேட்டையாடி சாப்பிடுவோம். சமைக்க கூட கற்றுக்காத முன்னாடியே ஒரு சில உல்ஃப்ஸ் வந்துட்டு நம்ம கிட்ட வர ஆரம்பிச்சது. ஏன்னா இப்போ டாக்ஸுக்கு உல்ஃப்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் இருக்கும். நம்மளை ஹியூமன்ஸை பார்க்குது, நெருப்பை பார்க்குது அப்படின்னா ஒரு பயம் வரும். அப்போ ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ், கார்டிசால் அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் வந்து விலகி போக ஆரம்பிச்சிடும். ஒரு சில உல்ஃப்ஸுக்கு வந்துட்டு இந்த ஹார்மோன் வந்துட்டு நேச்சுரலாகவே கம்மியாக இருந்தது. அந்த மாதிரி உல்ஃப்ஸ் என்ன பண்ண ஆரம்பிச்சதுன்னா ஹியூமன்ஸுக்கு பக்கத்தில் வர ஆரம்பிச்சது. அவ்வளோ பயப்படாமல் பக்கத்தில் வரும்போது இவங்க மிச்சம் இருந்த எலும்பு துண்டு அதெல்லாம் போடும்போது அப்படியே அதை சாப்பிட்டு ரொம்ப பயம் இல்லாதனால கூடவே இருக்க ஆரம்பிச்சது. கூடவே இருந்து இருந்து மற்ற உல்ஃப்ஸ் வந்துட்டு விரட்டுறது, இவங்களோட இவங்க ஏதாவது என்னென்ன வச்சுருக்காங்க, இவங்க குழந்தைங்களை காப்பாற்றுறது, பாதுகாப்பாக வச்சுருக்குது, இந்த மாதிரி நம்ம கூடயே ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சது. அப்படி தான் இப்போ ஆடு மாடுக்கு முன்னாடிலேருந்து இருபதாயிரம் வருஷமாக நம்ம கூடவே ஃப்ரெண்ட்ஸாகவே தான் இருக்காங்க. ஒரு வகையில் வந்து டாக்ஸ் இல்லைன்னா மனுஷங்க இந்நேரம் உயிரோடு இருப்பாங்களான்னே சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணி கொண்டு வந்ததே இவங்க தான். ஸோ இப்படி வந்ததை வந்துட்டு நம்ம இப்போ வந்து டாக் மீட் சாப்பிட்ற அளவுக்கு நிறைய இடத்துல அதெல்லாமே கேள்விப்படுறோம். டாக் மீட் வந்துட்டு மட்டனுக்கு பதிலாக இது பண்ணுறாங்க அப்படிங்கும்போது நம்ம ஒரு டாகு நம்ம வைக்கிறோம்னாலே எவ்வளோ பாசமாக வைக்கணும். ஏன்னா நம்ம உயிரோடு இருக்க காரணமே அவங்க தான் ஹிஸ்டாரிக்கலாக பார்த்தா.
நிறைய ட்ரைப், நம்ம ட்ரைபாக தானே இவால்வ் ஆனோம், குரூப் குரூப்பாக. ஸோ எல்லா ட்ரைப்லுமே டாக்ஸ் வந்து பயங்கர ஸ்பிரிச்சுவல் இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. ஸோ இவங்கள வந்து அவ்வளோ ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக ஒரு மெம்பராக அப்படி தான் இது வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் இவங்களுக்கும் எப்படின்னா டாக்ஸ் வந்து பேக்காக இவால்வ் ஆகிறனால நம்மளை பார்த்து தான் நிறைய நம்மளை இம்ப்ரிண்ட் பண்ணியே தான் அவங்களும் இவால்வ் ஆகிட்டு இருக்காங்க.
இதில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் இப்போ இப்போ உள் இப்போ ஹஸ் ஹஸ்கி அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு ஒரு உல்ஃபை பேஸ் பண்ணி வந்த மாதிரி இருக்குது. பட் நிறைய இந்த பக்கு இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டாக்ஸ்லாம் இருக்குல்ல. ஸோ அதெல்லாம் எப்படி எவல்யூஷன் அந்த அந்த
அது செலக்டிவ் ப்ரீடிங்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த ப்ரீடே இருக்குது, இவனுக்கு வந்துட்டு குட்டி கொஞ்சம் சின்னதாக பிறக்குது அப்படின்னா அதே மாதிரி வேற ஒரு நாய் அதுவும் கொஞ்சம் சின்னதாக இருக்குது அப்படிங்கும் போது அதை மட்டுமே நம்ம திரும்ப திரும்ப ப்ரீட் பண்ணிகிட்டே வரோம், குட்டி போட வச்சுக்கிட்டே வரோம் அப்படின்னா அந்த லினேஜ் அப்படியே குள்ளமாகவே ஆயிரும். இந்த மாதிரி இப்போ எனக்கு இந்த நாயில் முடி வந்துட்டு இவ்வளோ இருக்குது, முடி இல்லாத ப்ரீடாக வேணும் அப்படின்னா இவனுக்கு ஒரு பொண்ணு முடியே இல்லாத மாதிரி ஒரு டாகாக பார்த்து அது ப்ரீட் பண்ணிட்டே வரும்போது முடியே இல்லாமல் போயிடும். இப்படி வந்துட்டு ரொம்ப ஆயிரக்கணக்கான வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி செதுக்கி நம்மளே ஒரு அது வந்துட்டு ஆர்டிஃபிஷியல் இதுன்னு சொல்லுவாங்க, நேச்சுரல் செலெக்ஷன் மாதிரி ஆர்டிஃபிஷியல் செலெக்ஷனும் இருக்குது. நம்மளா வந்துட்டு ஒரு ப்ரீடை வந்து எவல்யூஷனே மாற்றி கொண்டு வந்து நம்மளா உருவாக்குனது தான் இந்த மாதிரி டாக்ஸ் எல்லாமே. உல்ஃபாக இருந்ததெல்லாம் இப்போ பக்கு மினி இத்தினூண்டு ஆகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி கொண்டு வந்திருக்கோம். அது இருபதாயிரம் வருஷத்துலேயே இவ்வளோ பண்ணதே வந்து ரொம்ப பெரிய ஆச்சரியமான விஷயம்தான்.
இப்போ நிறைய நம்ம பார்க்கணும், நிறைய இடத்துல டாக்ஸ் வந்து கடிக்கிறது, இப்போ ஸ்கூலுக்கு போகிற பொண்ணுங்களை கடிக்கிறது, இந்த மாதிரி அக்ரெசிவாக நம்ம நிறைய பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் எதனால்?
நம்ம ஒவ்வொரு ப்ரீடுக்குமே வந்து அந்த மாதிரி ஒரு சில நம்மளாம் செலக்டிவாக கொண்டு வரோங்கும் போது ஒரு சிலர் என்ன பண்ணாங்க, இப்போ நம்ம சேவல் சண்டை விடுற மாதிரி நாய் சண்டைலாம் இருந்துச்சு அந்த காலத்தில். பிட் புல்ஸு, ராட்வெய்லர் அந்த மாதிரி டாக்ஸ் எல்லாம் வந்து சண்டை போடுறதுக்குன்னே ப்ரீட் பண்ணுது. அதனால தான் அவங்களுக்கு மண்டை பெருசாக இருக்கும், பைட் ஃபோர்ஸ் வந்துட்டு இப்போ கடிச்சா அதை ஜாஸை எடுக்கவே முடியாது, என்ன பண்ணாலும் விட மாட்டாங்க. அவங்க ப்ரீட் அந்த அவங்க உள்ளே பதிஞ்சதே வந்துட்டு சண்டை போடணும், அட்டாக் பண்ணணும் அப்படிங்கிறது ஆள் மனசில் பதிஞ்சிருக்கும் போது அந்த மாதிரி ப்ரீட்ஸ் நம்ம எடுத்து வளர்க்குறோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம குட்டி வச்சுருக்கோம்னாலே டெய்லி வந்து மற்ற ஆட்கள்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ண விடணும், மற்ற டாக்ஸ் கூட இன்ட்ராக்ட் பண்ண விடணும். இப்படியே குட்டியிலேருந்து கொண்டு வந்துட்டே இருக்கணும். நம்ம வீட்டில் தனியாக வைக்கிறோம் அப்படின்னா வீட்டிலேருந்து வெளியில் யாரை பார்த்தாலும் எதிரியாக பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால வந்து நம்ம ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டே பப்பியில் வாங்குறோம் அப்படின்னாலே வாரம் ஒரு தடவையாக வெளில கூட்டு போகணும், மற்ற பீப்புளை காட்டணும். என்ன ஆனாலும் டாகை வந்துட்டு கேஜுக்குள்ளேயோ கட்டி போட்டோ வளர்த்துறவே கூடாது. ஏன்னா அப்படி வளர்த்தாலே வந்து இது நம்ம இடம், வெளியில் இருக்கவங்க எல்லாம் நம்ம எதிரி அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் இப்போ இந்த சின்ன குழந்தைங்களுக்கு அடிக்கிறது, அக்ரெசிவ்னஸ் இருக்கும்போது எதையோ ஒன்று பார்க்குது ஓடுது அப்படிங்கும்போது அதை அட்டாக் பண்ணும் அப்படின்னு தோணும். ஏன் ஏதோ ஓடுது, ஏதோ நம்மள ஏதோ பண்ணுற மாதிரி வருது, கடிச்சே ஆகணும் அதை அப்படின்னு அவங்களுக்கு மனசில் பதிஞ்சிருக்கும். அதனால அப்படி பண்ணுறாங்க. அதே மாதிரி இப்போ ஸ்ட்ரீட் டாக்ஸும் வந்து அவங்களுக்கு யார் போகிற வரவங்களாம் கடிக்கணும் அந்த மாதிரி இருக்காது. நம்மளே நிறைய பேர் பார்க்குறோம். ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்ட்ரீட் டாக் சும்மா போகும்போதே கல் எடுத்து அடிப்பாங்க, இல்லை வந்துட்டு பட்டாசு வச்சு விடுவாங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரீட் டாக்ஸையும் கொஞ்சம் ஹியூமன்ஸே நிறைய இது பண்ணுறது இருக்குது. அதனால் ஒரு ட்ராமா இருக்கும், ட்ரஸ்ட் இஷ்யூ மாதிரி.
ட்ரஸ்ட் இஷ்யூ மாதிரி.
ஒரு மனுஷனை வந்துட்டு பார்த்தாலே ஏதோ ஒன்று பண்ணிடுவாங்களோன்னு ஒரு பயம் இருக்கும். அப்போ வந்து சின்ன குழந்தைங்க வந்துட்டு அன்பிரடிக்டபுளாக பிஹேவ் பண்ணுவாங்க. நேராக நம்ம பாட்டுக்கு ஏதோ ஒன்று வாங்கிட்டு கடையிலேருந்து இப்படி போகிறோம் அப்படின்னா அவங்க கண்டுக்க மாட்டாங்க. திடீர்னு ஏதோ எடுக்க விளாட போகிறாங்க, திடீர்னு இங்கே அங்கேயும் போகிறாங்க அப்படின்னா இது ஏதோ சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம ஸ்ட்ரீட் டாக்ஸை நோண்டாமல் இருக்கோம், யாருமே நோண்டலை அப்படின்னா அவங்களும் இந்த மாதிரி ஹியூமன்ஸை ஹார்ம் பண்ணுறது கம்மியாயிரும். பாட்டுறது கூட நம்ம பண்ண முடியும்.
டாக்ஸ்க்கு வந்து நம்மளோட எமோஷன்ஸ் சென்ஸ் பண்ண முடியும். ஸோ நம்ம பயந்துட்டே நம்மளே ஒரு மாதிரி டவுட்ஃபுல்லாக அவங்க கிட்ட போய் அப்ரோச் பண்ணுறோம் அப்படின்னா அவங்க அந்த ஃபியர் சென்ஸ் பண்ணிட்டு அவங்க இன்டிமிடேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம கிட்ட வர டாக்ஸ், இப்போ புது டாக் வராங்க, இங்கே ஏற்கனவே இப்போ நம்ம கிட்ட வீட்டில் ஃபோர் டாக்ஸ் இருக்காங்கன்னா இன்னொரு புது டாக் வருது இன்ட்ராக்ட் பண்ண அப்படின்னா அது எப்படி பிஹேவ் பண்ணும் அப்படின்லாம் பார்க்கணும். அது பயந்த மாதிரி இருந்தால் இவங்கெல்லாம் அதை கொஞ்சம் ஆல்ஃபா பிஹேவியர் காட்ட ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ நம்ம பயப்படாமல் ரொம்ப அவங்க நம்மளை ஜட்ஜ் பண்ணாமல் டக்குன்னு இவனை பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இவனை பெட் பண்ண ஆரம்பிக்க தைரியமாக பெட் பண்ணுறீங்க அப்படின்னா இவனும் பழகிடுவான். நீங்களே பயந்து பயந்து இல்லை அவனை இரிட்டேட் பண்ணுற மாதிரி ஏதாவது பண்ணால் அவன் கொஞ்சம் கடிக்க வாய்ப்பு இருக்குது.
ஓகே, இப்போ வந்து நம்ம இப்போ ஹஸ்கி உங்க கூட பக்கத்தில் இருக்குது. ஸோ இப்போ கிட்டத்தட்ட பார்க்கும்போது இந்த உல்ஃபோட அந்த இது நல்லா தெரியுது. ஸோ இந்த ஹஸ்கி பற்றி சொல்லுங்கள், இது எந்த பிரதேசத்தில் வாழக்கூடிய ஒரு பிரீட்?
இது பேரே வந்துட்டு Siberian ஹஸ்கின்னு சொல்லுவாங்க. சைபீரியாவில் northern most part of Russia, அங்கே சைபீரியாவிலேருந்து தான் இது டெவலப் ஆகி வந்திருக்கு. மோஸ்ட்டாக வந்து இவங்க அங்கேயே இருந்து உல்ஃப்ஸ்லேருந்து டிசெண்ட் ஆகி பெருசாக இவால்வ் ஆகாமல் அப்படியே இருந்த டாக்ஸுங்கிறனால இன்னமும் கொஞ்சம் அந்த உல்ஃப் ட்ரைட்ஸ் வந்துட்டு அப்படியே இருக்குது.
இப்போ ரீசெண்டாக கூட இந்த கேம் ஆஃப் த்ரோன்ஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறம் அதில் டயர் உல்ஃப்னு கொஞ்சம் கேரக்டர்ஸ் காட்டுவாங்க. ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒரு உல்ஃப் மாதிரி ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் தான் இந்த ப்ரீடு வந்துட்டு நிறையா வாங்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா பார்க்க உல்ஃப் மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் ரொம்ப ஒரு பூம் இருந்துச்சு. மோஸ்ட்டாக இவங்க வந்துட்டு ஸ்லெட் டாக்ஸாக யூஸ் பண்ணுவாங்க. ஸ்லெட்னா இப்போ மாட்டு வண்டி மாதிரி டாக்ஸை வச்சு வண்டி இருக்கும் அங்கெல்லாம். இவங்க வந்துட்டு இந்த ஃபர்ரே வந்து மேலே தண்ணி தண்ணி ஊற்றினா கூட வலிஞ்சு ஓடிடும், உள்ளே இறங்காது. பனி பட்டா கூட அப்படியே போயிடும். ஹைட்ரோஃபோபிக் ஹேர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கனால இவங்களுக்கு குளிர் அவ்வளோ அஃபெக்ட் பண்ணாது. எவ்வளோ குளிரில் விட்டாலும் இருப்பாங்க. ஸோ ஐஸ் ஸ்லெட்டு கட்டிட்டு ஒரு பத்து மோஸ்ட்டாக டென் டாக்ஸ் மினிமம் இருக்க மாதிரி டீம் மாதிரி இருக்கும். ஒரு லீட் டாக் இருக்கும். அந்த மாதிரி ஸ்லெட்ஸ் கட்டி ஐஸில் ட்ராவல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதுவும் போக அவங்களுக்கு இந்த ஃபர்ரை யூஸ் கூட கட்டி பிடிச்சி தூங்குவாங்க. ஒரு மூணு ஹஸ்கி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு எந்த வேற போர்வே தேவைப்படாது, இதை கட்டி பிடிச்சிட்டே தூங்கிப்பாங்க. இவங்களும் வந்து மெட்டபாலிசமும் மெட்டபாலிசம் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்ச ஒரே ப்ரீடு வந்துட்டு இவங்க தான். கொஞ்சம் சாப்பிட்டு நிறைய எக்ஸ்பெண்டிச்சர் எனர்ஜி எக்ஸ்பெண்ட் பண்ண முடியும் உங்களால். அதே நேரத்தில் நிறைய சாப்பிட்டு எனர்ஜி ஸ்டோரும் பண்ண முடியும். இந்த கரடிலாம் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க இவங்க. சாப்பாடு நிறையா கிடைக்கும் போது சாப்பிட்டு குண்டாய்ப்பாங்க, கிடைக்காதப்ப அதை வச்சே கொஞ்ச நாள் ஓட்டுவாங்க.
குளிர் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய டாகுன்னு சொன்னீங்க. அப்படிங்கும்போது இப்போ இங்கே சென்னை இந்த மாதிரி சைட்லாம் வந்து வாங்கி வளர்க்குறாங்க அப்படின்னா, ஸோ இதுங்க வளருமா அந்த கண்டிஷனில்?
கஷ்டம்தான் அது. நம்ம ஏசி கண்டிப்பாக தேவை. ஏசியில் வந்துட்டு நம்ம அட்லீஸ்ட் தேர்ட்டி டிகிரிஸுக்கு கீழே இருக்க ரூம் டெம்பரேச்சர் அப்படின்னா வைக்கலாம். எப்பயுமே ஒரு ஏசி வாங்க முடியும், அஃபோர்ட் பண்ண முடியும்னா மட்டும் இந்த மாதிரி ப்ரீட்ஸை வாங்கி வளர்க்குறது பெட்டர்.
ஓகே.
ஏன்னா உங்களுக்கு ஒரு கோட்டும் ரொம்ப திக்காக இருக்கும்போது சூட்டில் வெளியில் கட்டி போடுறோம் அப்படின்னாலாம் கண்டிப்பாக தாங்காது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ம்.
ஸோ அட்லீஸ்ட் தேர்ட்டி டிகிரிஸ் கீழே வைக்கலாம்.
எப்பவுமே டாக்ஸ் வாங்கும் போது இல்லை அடாப்ட் பண்ணுறது அடாப்ட் பண்ணுறது it's totally different scenario. But வாங்குறாங்க, கிஃப்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஸ்டேட்டஸ்க்காகவோ ஒரு சும்மா வெளியில் சீன் காட்டவோ அப்படி இருக்கிற டாகோட அந்த ப்ரீடு பற்றி ஃபுல் ஸ்டடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டாக் வாங்கினாங்கன்னா ஈஸியராக இருக்கும். இங்கேயே வந்து நிறைய ஹஸ்கி இப்போ பார்க்கலாம் ரீசெண்ட் டைம்ஸில். நிறைய பேர் வெளியில் கட்டி போட்டும் நான் பார்த்துருக்கேன். அது அதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஹேண்டில் பண்ண முடியாது, ஹீட்டு ஹேண்டில் பண்ண முடியாது. லைட்டாக சூடானா கூட உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளாக ஆகிடும்.
இது வளர்க்கணும்னா ஸ்பேஸ் எவ்வளோ பெருசு இருக்கணுமா?
ஆமாம், அதான் ரெண்டு மூணு வைக்கணும் அப்படின்னாலே கொஞ்சம் பெரிய இடம் தேவைப்படும். ஏன்னா ஒரு டாக் நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் கூட வச்சிடலாம். இவங்களுக்கு ஸ்பேஸ் பெருசாக ஒரு டாக் இருக்கும்போது தேவையான அவசியம் இல்லை. நார்மலாக நம்ம இருக்க வீட்டிலே வைக்க முடியும். டெம்பரேச்சர் மட்டும்தான் தேர்ட்டி டிகிரிஸ்குள்ளே இருக்கணும். நீங்கள் ரெண்டு மூணாக வைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்பேஷியஸாக வெளியில் சுற்றி வர மாதிரி, அப்படி இண்டிவிஜுவல் ஹவுஸ் இருக்குன்னா நீங்கள் ரெண்டு மூணாக வைக்கலாம்.
ஓகே.
பேக் அனிமல்ஸுன்றனால அவங்களுக்குள்ளே இன்ட்ராக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நிறைய ஹவுலிங் சத்தம் போடுறது ரொம்ப இருக்கும். அதனால் சுற்றி வந்துட்டு பிரச்சனை இல்லாத மாதிரி இடமா இருக்கணும். டாகு நாய்ஸ் கம்ப்ளைண்ட் வர்ற ஏரியா அப்படின்னா இந்த ப்ரீட் வந்துட்டு கொஞ்சம் அட்வைசபிள் இல்லை. ஏன்னா பேசிகிட்டே இருப்பாங்க இவங்க. இப்போ கூட பேசிகிட்டே இருக்கான் பாருங்க. எதுனாலும் வோக்கலாக தான் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. பாடி லாங்குவேஜோட இவங்களுக்கு பேசினா தான் டெய்லி ஈவினிங் ஆச்சுன்னா ஒரு எல்லா டாக்ஸும் சேர்ந்துட்டு ஒரு பாட்டு மாதிரி பாடுவாங்க, கத்திக்கிட்டே இருப்பாங்க. சும்மா அந்த மாதிரி ஹேபிட்ஸ் இருக்கும். ஸோ நம்ம நெய்பர்ஹுட்டையும் பார்த்து வாங்கணும்.
இப்போ இவன் வந்து இவன் நம்ம கிட்ட வந்தப்போ ஒன் சிக்ஸ் மந்த்ஸ் இருந்தான். ஸோ இவனை வந்து நாங்கள் எதுவுமே ட்ரெயினே பண்ணலை. ஓடின் எங்ககிட்ட இருக்க இன்னொரு இங்கிலீஷ் ரெட்ரீவர் அவன் தான் வந்து ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணான். அவனை வந்து இவன் ஆல்ஃபா அப்படின்னு எடுத்துக்கிட்டான். அவன் பண்ணுறதை பார்த்து அவன் கிட்ட இருந்து இவன் கற்றுப்பான். நம்ம வந்து புதுசாக கற்றுக்கணும், கற்றுக் கொடுக்கணும், இந்த இப்போ இங்கே தான் சாப்பிடணும், இங்கே தான் பாத்ரூம் போகணும், அதில் இல்லை. அவனை பார்த்து அவன் என்ன பண்ணுறானோ அவன் அங்கே படு அங்கே படுக்கிறான்னா அங்கே தான் இவனும் போய் பக்கத்தில் படுத்துப்பான். இவன் டக்குன்னு அடாப்ட் ஆயிப்பாங்க. அந்த மாதிரி பேக்காக இருக்கும் போது இன்னொரு டாக் யார் ஆல்ஃபா நினைக்கிறாங்களோ அவங்கள அப்படியே காப்பி பண்ணுற ஹேபிட் வந்துடும்.
ஓகே, ஒரு லீடர்ஷிப் இவங்க தான் நம்ம கைட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டா அந்த மாதிரி போகும்.
ஆமாம். ம்.
இதுக்கு உள்ள டி இப்போ கரெக்டாக அந்த சொன்னபடி கேட்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி ட்ரெயின் பண்ணுவீங்க?
இந்த ப்ரீட் கொஞ்சம் கஷ்டம்தான், அடமெண்ட்டாக இருப்பாங்க. பட் அதே மாதிரி தான் இந்த பேக்கில் ஆல்ஃபான்னு ஒரு மெம்பர் இருக்காங்க அப்படின்னா அவங்க சொல்கிறது அப்படியே கேட்டுப்பாங்க. லைட்டாக மிரட்டினா போதும், அமைதியாக உட்காந்துப்பாங்க. நம்ம இப்போ மற்ற டாக்ஸ் இருக்கும்போது ஒரு டாக் அந்த ஆல்ஃபா பொசிஷன் எடுத்துக்கும். டாக்ஸே இல்லை நம்ம தான் வளர்க்குறோம் அப்படின்னா நம்ம அந்த பொசிஷனில் இருக்க மாதிரி இருக்கணும். நம்மளை ரெஸ்பெக்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம சொல்கிறத கேட்பாங்க. அதனால் அந்த ரெஸ்பெக்டை நம்ம பில்ட் பண்ணிக்கணும்.
இல்லைன்னா ஹஸ்கீஸ் வந்து ரொம்ப அப்படியே ஸ்டப்பர்னாக இருப்பாங்க. நீ என்ன சொல்றது அந்த மாதிரி. நம்ம நீங்க இன்ஸ்டாகிராம்லேயே நிறைய பார்த்துருப்பீங்க, மூணு ஹஸ்கி இருக்கவங்க எல்லாம் வந்து அவங்க பேரண்ட்ஸ் பேச பேச கத்தாதன்னா அப்போதான் இன்னும் ஜாஸ்தி கத்துறது, கூட இருக்க ஹஸ்கியும் சேர்ந்து கத்திட்டு ஒரே ரகலை பண்ணிட்டு அந்த மாதிரி இருப்பாங்க.
ஒன்று பண்ணாதன்னு சொன்னால் வேணுட்டே அதிகமாக பண்ணுவாங்க.
ஆ
அந்த மாதிரி அடமென்சி கொஞ்சம் இருக்கும்.
பயங்கர நாட்டி, ஹைப்பர். ஆனா கிட்ஸ் கூட பயங்கரமா செட் ஆயிடுவாங்க. கிட்ஸ்னா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இதை பார்க்கும்போதே வந்து ஒரு கடிக்கக்கூடிய ஒரு டாக் மாதிரி தெரியுது அப்படிங்கிறப்போ இது உண்மையாகவே கடிக்குமா?
அக்ரெசிவாக வளர்றது ரொம்ப ரேர் தான். நம்மளா ஃபோர்ஸ் பண்ணி அப்படி வளர்த்தா மட்டும்தான், ஒரு கேஜ்லேயே போட்டு வச்சுருக்கோம், ஹியூமன்ஸே காட்டலை அப்படின்னா வாய்ப்பு இருக்குது. மற்றபடி நார்மலாக விட்டு இவங்க அக்ரெசிவாக இந்த ப்ரீடை பார்க்குறதே கஷ்டம்தான். ரொம்ப நார்மலாக ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. ஹியூமன்ஸ்க்காக வந்துட்டு உயிரை கொடுக்குற அளவுக்கு கூட லாயலாகவும் இருப்பாங்க.
ஓகே,
பயங்கர பாசமா இருப்பாங்க. கரெக்டா திரும்பி பார்க்கலாம். பயங்கர பாசமா இருப்பாங்க. நம்மள மிஸ் பண்ற அளவு எப்படின்னாக்கா, மற்ற டாக்ஸ் மிஸ் பண்ணா வாலாட்டும், பயங்கர குதிக்கும், எக்ஸைட் ஆவாங்க நம்ம பார்த்து. இவங்க வந்து லிட்டரலா இன்னொரு பர்சன் மாதிரி, ஹியூமன் மாதிரி அழுவாங்க, புலம்பி தள்ளிரும். இப்போ நீங்க ஒரு ஒன் டே பார்க்காம இன்னொரு டே போறீங்க அப்படின்னா அப்போ அப்படியே நான் ஸ்டாப் புலம்புவான் அவன்.
இப்போ வீட்டில் இருக்கும்போது இதுக்கு கூட எப்போதுமே ஹியூம ஆளுங்க கூட இருக்கணுமா, இல்லை தனியாக எவ்வளோ நாள் எவ்வளோ நேரம் இருக்கும்?
தனியாக ரொம்ப நேரம் விடாமல் இருக்கிறது பெட்டர். ஏன்னா இவங்க வந்து ஹியூமன் கான்டாக்ட் இருக்கணும், யாரோ ஒருத்தர் இருந்துகிட்டே இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. வேலைக்கு போகிறோம் அப்படின்னா வேறு வழி இருக்காது. பட் முடிஞ்சளவு வெளியூர்லாம் போகும்போது தனியாக விடாமல் அந்த மாதிரி எப்பயும் யாராவது ஒருத்தர் இருக்கிறது பெட்டர் தான்.
இந்த ஹஸ்கிக்கான ஃபுட்டு எப்படி? இப்போ நான் வரும்போது பார்த்தீங்கன்னா புல் சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. ஸோ
ஆமாம், அது ஒரு சில கேஸ்ட்ரிக் இஷ்யூ இருக்குது, வயிறில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா புல்லுலாம் சாப்பிடுவாங்க.
ஓ, அவங்களுக்கு ஓ, எல்லா டாக்ஸும்.
எல்லா டாக்ஸும் சாப்பிடும்.
ஓகே.
ஆமாம், அவங்களுக்கு அந்த அருகம்புல் அதெல்லாம் எதுன்னு தெரியும். நீங்கள் சும்மா வாக்கிங் கூட்டிகிட்டு போகும்போதே அவங்களுக்கு ஏதோ ஸ்டமக் அப்செட்டாக இருக்குன்னா டாக்ஸாக புல் தேடி போய் சாப்பிட்டுட்டு அதை வாமிட் பண்ணிட்டா ஃபுல்லாக கிளியர் ஆகிடும்.
மற்றபடி இதோட ஃபுட்டு நான்வெஜ்ஜா, வெஜ்ஜா, வெஜிடேரியன் அந்த மாதிரி?
எல்லா டாக்ஸ் கொடுக்குற மாதிரி தான். நம்ம இவங்களுக்கு கோட்டு இந்த மாதிரி இருக்கனால கொஞ்சம் ஃபிஷ் ஆயில், ஃபிஷ்ஷு சம்மந்தமானது கொடுக்குறது பெட்டராக இருக்கும். இல்லைன்னா சிக்கன் நார்மலாக நம்ம நம்ம வீட்டுக்கு சிக்கன் வாங்கும் போதே எக்ஸ்ட்ரா இந்த விங்ஸு, ஸ்கின், ஆர்கன் மீட் இந்த மாதிரிலாம் கிடைக்கிதுன்னா அதை வாங்கிட்டு வந்து கொடுத்துக்கலாம். ஸ்வீட் பொட்டேட்டோ அந்த மாதிரிலாம் கூட கொடுக்கலாம்.
ஓகே. இப்போது இப்போ டாக்ஸ்க்கு வந்து ஃபுட்டு வந்து வெஜிடேரியனாக போகும்போது கொஞ்சம் காமாக இருக்கும், இல்லை நான்வெஜ் போனால் கொஞ்சம் அக்ரெசிவாக இருக்கும்னு சொல்கிறதெல்லாம் எப்படி?
இல்லை, அது டோட்டலாக அது ஆக்சுவலாக ரிவர்ஸாக தான் இருக்கும். நான்வெஜ்ஜே கொடுக்காம வச்சா தான் அக்ரெசிவ் ஆகும். ஏன்னா கொஞ்சம் கேனைன் பிரீட்ஸ் தானே, கார்னிவோரஸாக இருக்கணும். நம்ம சுத்தமாக நான்வெஜ்ஜே கொடுக்காம வைக்கும்போது ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிடுவாங்க. ரொம்ப ஏதோ ஒன்று தேடிட்டே இருக்க மாதிரி, லைஃப்பில் ஒன்று மிஸ் ஆகுதுங்கிற மாதிரி இருக்கும்.
மிஸ் ஆமாம்,
அந்த மாதிரி ப்ரீட்ஸ் தான் எங்ககிட்ட வர்றதே. நிறைய ப்ரீட்ஸ் வந்து வெஜிடேரியன் சொல்லி வர்றது தான் ரொம்ப அக்ரெசிவாக இருக்கும். அது அந்த மாதிரி ப்ரீட்ஸ்க்கு நான்வெஜ் நம்ம கொடுக்க ஆரம்பிச்சோம்னாலே கொஞ்சம் காம் ஆயிடுவாங்க.
ஏ முக்கால்வாசி பிஹேவியரல் இஷ்யூஸ் வந்து அவங்க டயட் மாற்றினோன்னுமே அது டோட்டலாகவே இல்லாமல் ஆயிருக்கு. நிறைய பேர் வெறும் பியோர் வெஜிடேரியன் கர்ட் ரைஸ் மட்டும்தான் அப்படிலாம் சொன்னால் அவங்களுக்கு அதில் ப்ரோட்டீன் இல்லை, அவங்களுக்கு தேவையான நியூட்ரியன்ஸ் எதுவுமே பெருசாக இருக்காது. அந்த டாக்ஸோட பிஹேவியர் ரொம்ப வேறு மாதிரி இருக்கும். அண்ட் மற்ற டாக்ஸ் வந்து நான்வெஜ் பார்க்க சாப்பிடும் போது அந்த ஸ்மெல் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு இன்னும் அக்ரெசிவாக மாற்றுது. ஆனால் வீட்லேயே வந்து அவங்க நான்வெஜ் டயட் ஸ்டார்ட் பண்ணும் போது ஓவர் the day like கொஞ்சம் டே இயர்ஸ் கூட இல்லை, ஃபியூ டேஸ்லேயே அவங்க வந்து அப்படியே கண்ட்ரோல் ஆகிடுவாங்க. மொத்த பி கேரக்டரே அப்படியே மாறிடும் காமா.
இப்போ ஹஸ்கியை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி ஃபுட்ஸ் வந்து கொடுக்கணும், என்ன மாதிரி ஃபுட்ஸ் கொடுக்கக்கூடாது?
எல்லா டாக்ஸ்க்கும் இது பண்ணுற அதே தான். நம்ம நார்மலாக எந்த டாக்குமே வந்துட்டு ஹை ப்ரோட்டீன் டயட் கொடுக்குறது பெட்டர். கார்ப்ஸ் கொஞ்சம் ஸ்டார்ச்சி ஃபுட்லாம் கம்மி பண்ணிவிட்டு ப்ரோட்டீன் நிறையா இருக்க மாதிரி கொடுக்கணும். டீஹைட்ரேட்டட் சிக்கன் ஃபீட்லாம் கூட கொடுக்கலாம், அது ரொம்ப பிடிக்கும். அப்புறம் அதே மாதிரி தான் ஃபிஷ்ஷு, எது நம்ம வீட்டில் சாப்பிட்றோமோ அதோட பை ப்ராடக்ட்ஸ் வரும்ல, அது எதுனாலும் நம்ம கொடுக்கலாம். வெளியில் வாங்கி கொடுக்குறது வந்துட்டு அட்வைசபிள் இல்லை. நம்மளால் குக் பண்ண முடியல எமர்ஜென்சி அப்படின்னா இந்த ட்ரை ஃபுட், பெடிகிரி, ட்ரூல்ஸ் இந்த மாதிரி பிராண்ட்ஸில் கிடைக்கும். அது நம்ம வந்துட்டு குக் பண்ண முடியலன்னா கொடுக்கலாம். பட் முடிஞ்சளவு நம்மளே குக் பண்ணி தரது டாக்ஸுக்கு ஹெல்த்தியான ஒரு விஷயந்தான்.
இப்போ இது வளர்க்கணும்னா மந்த்லி எவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்கணும் மெயின்டெனன்ஸ்?
மெயின்டெனன்ஸ்க்கு நம்ம சீப்பாகவே பண்ணலாம். ஃபுட்டு ஒரு காஸ்ட் வச்சுக்கலாம். ஃபுட்டுக்கு மந்த்லி ஃபைவ் தௌசண்ட் கூட ஆகாது. ப்ளஸ் வந்துட்டு நீங்கள் டிவார்மிங் பண்ணுறீங்க, டிக் டேப்லெட் அதெல்லாம் கொடுக்கணும்.
Deworming every six மந்த்ஸ் டிவார்மிங் பண்ணிடணும்.
டிக் டேப்லெட்டும் சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் கொடுத்தா போதும். That is
அதுக்கு ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ஆகும். ஸ்பா வந்துட்டு இந்த ஹேர் இருக்கனால ஸ்பா கூப்பிட்டு போக வேண்டி வரும். அது த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் கூப்பிட்டு போனால் போதும். அதுக்கு ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் அந்த மாதிரி தான் ஆகும்.
மந்த்லி டோட்டலாக ஒரு டென் தௌசண்ட் சொல்லலாமா?
ஆ டென் தௌசண்ட்குள்ளேயே தான் வரும்.
டென் தௌசண்ட்குள்ள.
ஃபுல்லே வரும்.
டென் தௌசண்டே அதிகம் தான்.
ஆமாம்
ரொம்ப எக்ஸ்பென்சிவான ப்ரீட்லாம் இல்லை. பட் இந்த ஏசி கரண்ட் பில் அது கொஞ்சம் ஏசி கண்டிப்பாக இருக்கணும். அது மட்டும்தான்.
டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் போட்டுகிட்டே தான் இருக்கணும்.
ஆமாம், அவங்களுக்கு கொஞ்சம்.
வெளியில் ஒரு த்ரீ ஹவர்ஸ் அந்த மாதிரி இந்த மாதிரி டைமில் ஏர்லி மார்னிங் ஈவினிங் டைம்ஸில் வெளியில் விடலாம், வாக்கிங்லாம் கூட்டிகிட்டு போகலாம். பீக் சம்மரில் அந்த மாதிரி டைம்லாம் வந்துட்டு கண்டிப்பாக ஏசியில் தான் இருக்கும்.
இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ இருக்குது இப்போ ஹஸ்கி வாங்குறாங்க, ஒரு குட்டியாக வாங்குறாங்க அப்படின்னா?
இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் கிடைக்கிது. பட் ஆக்சுவலாக இப்போ தமிழ்நாட்டில் வந்துட்டு ப்ரீடிங் பேன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ப்ரீட்ஸ்க்கு ஒரு லிஸ்ட் ஆஃப் பிரீட்ஸ் வந்துட்டு பேன் பண்ணாங்க. அதில் ஹஸ்கியும் இருக்குது. ஹஸ்கி ஆல் இங்கே இந்த கிளைமேட்டு தாங்காது அப்படிங்கிறனால தான்.
ஏன், என்ன மாதிரி விஷயம், என்ன மாதிரி? ஆமாம், நிறைய பேர் அதை வந்து ஆசைக்காக வாங்கிட்டு போய் இந்த நீங்கள் சொல்கிற மாதிரி வீட்டில் க வெளியே கட்டி வைக்கிறது.
ஆமாம்,
ஆமாம் ஆமாம்.
ஸோ நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணுறதுனாலயா?
ஆ ஆனாலும் இப்போ மற்ற ஸ்டேட்ஸில் ப்ரீடிங் அலோவ் பண்ணுற ஸ்டேட்ஸில் வந்துட்டு ப்ரீட் பண்ணி இங்கே கொண்டு வந்து வளர்க்கலாம், அது லீகல் தான். இங்கே ப்ரீட் பண்ணுறது மட்டும்தான் பேன் பண்ணியிருக்காங்க. அது அதுவும் போக வந்து நம்ம இப்போ வந்து பேன் பண்ணனாலே என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய இந்த மாதிரி டாக்ஸை சரி இனிமேல் நம்ம ப்ரீட் பண்ண முடியாது, நம்மளுக்கு ப்ராஃபிட் இல்லைன்னு ரோட்டில் விட்டுறாங்க. அந்த மாதிரி அபேண்டன் பண்ணுறாங்க நிறைய. ஸோ அந்த மாதிரி
இப்போ ஏ- ஏகப்பட்டது அபேண்டன், வீடு இல்லாம, அதுவும் நல்ல ஹெல்த்தியா இருக்காங்க ரொம்ப பார்க்கவே. Golden retrievers, German shepherd, husky, Pomeranians, நிறைய ப்ரீட், நிறைய லசா லசாப்சோ, ஷிட்ஸு, இதெல்லாமே கொண்டு போய் வேற எங்கேயாவது விட்டுறது, இந்த மாதிரி நிறைய வந்துட்டு இருக்கு. அதுவும் ரீசெண்ட் டைம்ஸ்ல எக்கச்சக்கமா இருக்கு.
பேன் அனௌன்ஸ் பண்ணதுலேருந்து டாக் வைக்கிறதுக்கே கொஞ்சம் யோசிக்கிறாங்க. அதனால நிறைய பேர் சும்மா அப்படியே ரோட்ஸில் விட்டுறாங்க.
ஒரு நாளைக்கே அட்லீஸ்ட் ஒரு டென் ஃபிஃப்டீன் நியூஸ் இந்த மாதிரி நான் பார்க்குறேன். இந்த பெட் குரூப்ஸ் அதுலலாம் இருக்கும், இந்த மாதிரி ஃபவுண்ட் நியர் this place அப்படின்ட்டு நிறைய பேர். அத பாவமா இருக்கும் அவங்களுக்குலாம். இப்போ ஒரு ஃபாஸ்டர் ஹோம், இன்னொரு வீடு, இன்னொரு பேரண்ட் அவங்களுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கும் கஷ்டம். ஏன்னா யா- நிறைய பேர் வந்து க்ரோன் அடல்ட் டாக்ஸ் ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. எல்லாருமே குட்டிலேருந்து வளர்க்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. இவங்கெல்லாம் த்ரீ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் ஆயிருக்கும், அது அபேண்டன் பண்ணிட்டு அவங்களுக்கு ஒரு வீடு கிடைக்கிறது ரொம்ப பெரிய ஸ்ட்ரகிளாக தான் இருக்கு. அந்த இடத்துல போய் இவங்களும் அடாப்ட் பண்ணணும், புது பீப்புள், புது இடத்துல திடீர்னுட்டு கொண்டு போய் பழக வைக்கிறது எல்லாமே.
இப்போ இந்த டாக் வளர்க்குறதுனால ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன நமக்கு?
டாக்ஸ் வந்துட்டு எல்லா வீட்லேயும் ஒரு டாக் இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா இப்போ நம்ம சில்ட்ரன் இருக்காங்க, கிட்ஸ் இருக்காங்க அப்படின்னா டாக்ஸ்லேருந்து நிறையா கற்றுக்கலாம். எம்பத்தி ஸ்கில்ஸ் வரும். எப்படி ஒரு நிறைய விஷயம், மார்ட்டாலிட்டினா என்ன, சாவுனா என்ன. ஏன்னா டாக்ஸோட லைஃப் டைம்ன்றது ரொம்ப கம்மி தான். அதனால் ஒரு குழந்தை வளர்க்குது வாங்கி அப்படின்னா maximum twelve to fifteen years. அப்போ அந்த ஒரு பார்ட்னர்ஷிப்னா என்ன, ஃப்ரெண்ட்ஷிப்னா என்ன, அது இழந் இழந்து கண்டிப்பாக நம்ம லூஸ் பண்ணுவோம் ஒரு நாள். அது லூஸ் பண்ணும்போது அந்த பெயின் என்ன, எல்லாத்தையும் குழந்தைங்க சின்ன வயசுலேயே எல்லாமே கற்றுப்பாங்க. அப்போ அடல்ட்ஹுட்டே வந்துட்டு அவங்களால பெட்டராக ஒரு ஒரு பர்சனாகவே பெட்டர் ஆயிடுவாங்க ஒரு டாக் இருக்குது அப்படின்னாலே. அதுவும் போக டாக்ஸும் வந்து இப்போ ஹஸ்கியை பேஸ் பண்ணி ஒரு படம் டோகோன்னு ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன், டிஸ்னி மூவி ஒன்று. அது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஹஸ்கி ஒரு ஒரு வில்லேஜில் வந்துட்டு ஒரு டிப்தீரியா கிரைசிஸ் வந்துடும் சைபீரியாவில். அங்கே வந்துட்டு பனியில் வந்து போய் மெடிசின்ஸ் எடுத்துகிட்டு வரணும், பயங்கர ஸ்னோ ஸ்டாம் இருக்கும்போது. அப்போ ஒரு டென் டாக்ஸ் வச்சுட்டு அதில் டோகோன்னு ஒரு டாகும் இருக்கும். அது போய் எப்படி ஹியூமன்ஸுக்காக உயிரை கொடுத்து அதை கொண்டு வருது. எப் அந்த ஸ்லெட்டை ஓட்டிட்டு வரவனுக்கே வந்துட்டு குளிரில் ஹைப்போதோமியா வந்து மயங்கிடுவான். அவனை ஊர் வரைக்கும் அதுவே இழுத்து கொண்டு வந்து ஊரில் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அதுவே படுத்து சாகும். அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி இருக்குது. அது நீங்கள் ஹஸ்கி வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்கும். அது இவங்க நம்மளுக்காக உயிரை கூட கொடுப்பாங்க அப்படிங்கும் போது அவங்களுக்காக நம்ம என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு தோணும்.
அப்போ எல்லாமே ப்ளஸ் தான் நமக்கு. இது
மைனஸ் நல்லா வளர்த்தா ப்ளஸ் மட்டும்தான் இருக்குது, மைனஸ்னு எதுவுமே இல்லை.
இது லை ஹஸ்கியோட லைஃப் ஸ்பேன் எவ்வளோ எவ்வளோ நா வருஷம்?
சேம் தான், டுவெல் டு fifteen years.
சேம் தான், twelve to fifteen. இந்த சைஸ் டாக்ஸ் எல்லாத்துக்குமே மோஸ்ட்டாக டுவெல் டு ஃபிஃப்டீன் தான் இருக்கும்.
இவங்களை சீக்கிரம் அஃபெக்ட் பண்ணக்கூடிய நோய்கள் என்ன?
இவங்களுக்கும் இந்த ஹிப் இஷ்யூ வரும், ஹிப் டிஸ்பிளேசியா அந்த மோஸ்ட்டாக ரெட்ரீவர்ஸ்க்கு வர்றது அந்த இஷ்யூ இருக்கும். மற்றபடி வந்துட்டு மோஸ்ட்டாக வேறு எந்த ப்ராப்ளமும் இல்லை. இடுப்பில் அந்த ஜெர்மன் ஷெப்பர்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஒரு கர்வ்டு ஸ்பைன் வருது இல்லை, அதனால அந்த இடுப்பில் மட்டும் அடிக்கடி இஷ்யூஸ் வருது. ரொம்ப வயசாயிடுச்சுன்னா பின் ரெண்டு கால் மட்டும் வேலை செய்யாமல் போகும், அந்த மாதிரி இஷ்யூஸ் வரும்.
ஓ, அந்த மாதிரி இஷ்யூஸ்.
ஆமாம், மற்ற லேபுக்கு அளவுக்கு இவங்களுக்கு இஷ்யூஸ் பெருசாக இல்லை.
மற்றபடி வேற எதுவும் இல்லை.
ஏன்னா ரொம்ப ஒபீஸாலாம் ஆக மாட்டாங்க. வேற
மற்ற ஜென்ரலைஸ்ட் இஷ்யூஸ் இப்போ வந்து இந்த டிஸ்டெம்பர் ரொம்ப பரவிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வந்து த்ரீ மந்த்க்குள்ள இருக்க பப்பீஸ்.
அது எல்லா டாக்ஸுக்குமே காமனாக வருது.
ஆமா,
டிஸ்டெம்பர், அப்புறம் வந்துட்டு பருவோ, கேனைன் பருவோ வைரஸ், இதெல்லாம் வந்துட்டு காமனாக எந்த ப்ரீடுக்கு வேணாலும் வரும். அதே ரிஸ்க்கு இவங்களுக்கும் இருக்குது.
இப்போ இந்த ஹஸ்கியோட கண்கள் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஒரு பவர்ஃபுல் ஐஸ் மாதிரி இருக்கு. ஸோ அதை பற்றி சொல்லுங்கள்.
அது உல்ஃபுக்கு இருக்கிற அதே அந்த நைட் விஷன் ஐஸ் மாதிரி இருட்டில் தெரியணுங்கிறக்காக இவால்வ் ஆனது. இவங்களுக்கு அதே மாதிரி அந்த டபுள் கலர் ஐஸ்லாம் கூட வரும். ஒரு க்ரீன் ஐஸ் இருக்குது, ப்ளூ இருக்குது, ப்ரௌன், பிளாக், நிறைய கலர்ஸ் இருக்குது ஐஸ்லேயே. இவனுக்கு வந்துட்டு ப்ளூ கலரில் இருக்கும், ரெண்டு கண்ணுமே ப்ளூ.
இப்படி காட்டுறாங்க, கண்ணு காட்டு.
ஒரு சிலருக்கு ஒன்று ப்ரௌன் ஒன்று ப்ளூ அப்படிலாம் வரும். இது வந்துட்டு அந்த உல்ஃப் உல்ஃப் மாதிரியே இருக்க அப்பியரன்ஸில் இந்த கண்ணு வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி இருக்கனால தான் அந்த
அதே மாதிரி அவங்களுக்கு அந்த ஃபோர் ஹெட்ல பேட்டர்னும் ஒரு ஒரு ஹஸ்கிக்கு கொஞ்சம் ஸ்லைட்டாக டிஃபர் ஆகும்.
அந்த ட்ரையாங்கிள் மாதிரிலாம் வரும்.
இங்க இங்க வர்றது
இந்த மாதிரி நேராக இப்படி கோடு மாதிரி வரும். அந்த பேட்டர்ன்ஸ் வந்துட்டு ஒவ்வொரு டாக்கு இதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது. ரெட்டு, ப்ரௌன், ஃபுல் ஒயிட் இருக்குது, ஃபுல் பிளாக் இருக்குது, ரெண்டு மிக்ஸ் ஆனது. இதுதான் மோஸ்ட் காமன் கலர். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி கண்ணு கலரும் மாறும்.
ஓகே, ஹஸ்கிக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ஸ்கில்லுன்னா என்ன? வேற வேற ஏதாவது இருக்கா?
பேசுறது தான்.
ஆமாம், அது நிறைய வேர்ட்ஸ் கூட ட்ரெயின் பண்ணலாம்.
பேசுறது தான்.
சிமிலர் சவுண்டிங் பேர்ட்ஸ் வந்துட்டு நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம்னா அதை ரிப்பீட் பண்ண கூட கற்றுவாங்க. I love யூன்னு சொல்லிகிட்டே இருந்தால் அதே மாதிரி சொல்லுவாங்க. ஹலோ சொல்லிகிட்டே இருந்தால் சொல்லுவாங்க. ரொம்ப வோக்கலான ப்ரீடுன்றனால அது ரொம்ப பண்ணுவாங்க.
இவங்களோட குறும்புத்தனம் அப்படின்னா என்னவா இருக்கும்?
குறும்புத்தனம் எல்லாமே எல்லா டாக்ஸ்லேயும் வச்சும் ரொம்ப குறும்பானது இவங்க தான். டேண்ட்ரம்ஸ், டெம்பர் டேண்ட்ரம்ஸ் மாதிரி த்ரோ பண்ணிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஏதாவது வேணும்னா பயங்கரமாக அடம் பிடிப்பாங்க, கத்தி கத்தி கேட்பாங்க,
ம், அந்த ஒரு three four year old kids எல்லாம் பிஹேவ் பண்ணுவாங்கல்ல, இப்- இப்போதான் இதுதான் அந்த மாதிரி தான் இவங்க அஹ், பண்றது.
திட்டுனா கோவம் வந்துடும், அந்த மாதிரிலாம் கொஞ்சம் பண்ணுவாங்க.
திட்டினா திரும்பி திட்டும் அப்படி.
ஹஸ்கியை வந்து இப்போ மிலிட்ரி, இந்த போலீஸ் அந்த ஒரு டிபார்ட்மெண்ட்லாம் இவனை யூஸ் பண்ண முடியாதா?
யூஸ் பண்ணணும்னா பண்ணலாம். பட் மோஸ்ட்டாக வந்து இந்த பீகிள்ஸ், ஜெர்மன் ஷெப்பர்ட்ஸ் அந்த மாதிரி டாக்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. இவங்க வந்து ஹண்டிங்க்கு ஸ்டார்ட் பண்ணி அப்படியே ஸ்லெட்டிங் போய் கம்பேனியன் டாக்ஸாகவும் அப்போவே இருந்தனால இவங்களுக்கு ஓல்டஸ்ட் கம்பேனியன் டாக்ஸ் இவங்க தான் சொல்லலாம். இப்போ முழுசாக நம்ம கூடயே வீட்டுக்கே வந்தாச்சு.
இப்போ ஒரு ஹஸ்கியை வாங்குற போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இதெல்லாம் இருந்தால் மட்டும் வாங்குங்க அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க ஹஸ்கி வாங்க போகிறவங்களுக்கு?
டெம்பரேச்சர் கண்ட்ரோல்டாக வைக்க முடியும் அப்படின்னா வாங்கலாம். சுற்றி வந்துட்டு நாய்ஸ் இஷ்யூஸ் இல்லை அப்படின்னா வாங்கலாம். டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும் டாகுக்கு, கூட இருந்து நம்ம வளர்க்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக வாங்கலாம்.
இவனே ஆக்சுவலாக எங்களுக்கு அடாப்ஷன்ல தான் வந்தான். ஆமாம், ஒருத்தவங்க ஒருத்தவங்கனால அவங்க ஃபுல் டைம் இவனுக்கு ஃபுல் டே ஆஃபீஸ் போகிறாங்க, வ மார்னிங் விட்டால் நைட் தான் வராங்க, பார்த்துக்க முடியல அப்படின்னு தான் நம்மக்கிட்டே வந்தான். சிக்ஸ் மந்த்ஸ் இருக்கப்போ வந்தான். இங்கே இப்போது பரவாயில்ல, இங்கே எப்போவுமே ஃபுல் பீப்புள் இருந்துக்கிட்டே இருக்காங்க. அண்ட் மற்ற இவனுக்கு எப்படின்னா, எங்கள் டாக் இருக்கான்ல, அவன் அவன்கிட்ட தான் பையனா ஒரு சில டாக்ஸ் கிட்ட தான் இவன் அடங்குவான். ஆஹ் பொண்ணுன்னா எல்லார்ட்டையும் போயிடும், செட் ஆயிடுவான். மற்ற பசங்க டாக்ஸ் கிட்ட சண்டைக்கு போவான் அவன்.
ஓ, பொண்ணுங்கிட்ட மட்டும் அடங்கி போயிடுவாரு.
ஆஹ் யாரையும் எதுவும் ஆஹ் பொண்ணுங்கன்னா எதுவுமே பண்ண மாட்டா. பசங்கன்னா ஒரு சில பசங்க கிட்ட வந்து கொ- இவன் டாமினேட் பண்ணுவான்.
ஓகே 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 ஹஸ்கி பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. So thank you so much.
Thank you.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Amita Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.